மிமிக்ரி அப்படின்னு பண்ணும்போது இல்லை, இந்த மிமிக்ரியில் எந்த வாய்ஸ் ஆடிஷனில் பேசுனது?
நிறைய வாய்ஸ் பேசுவேன் ஐயா.
ஆ,
உங்களுக்கு எந்த வாய்ஸ் வேணும் சொல்லுங்க ஐயா.
நீங்கள் எந்த வாய்ஸ் ஆடிஷன் போகும்போது பேசுனது என்ன வாய்ஸ்?
ஐயா நான் கலக்கப்போது ஆடிஷன் பண்ணும்போது நிறைய வாய்ஸ்லாம் அப்போது வந்து Vijay sir voice, Ajith sir voice, அது மாதிரி நிறைய வாய்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து பண்ணுவோம், எல்லாருமே பண்ணுவாங்க.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன், புதுசாக வந்து அங்கே அந்த சீசனில் பண்ணும்போது நம்ம எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம்னு சொல்லிட்டு Arjun sir voice, Pandian sir voice, அதுக்கப்புறம் வந்து பாண்டியன் அவர் கூட டைப் பண்ணேன். ஆனால் நான் செலக்ட் ஆனது பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் வாய்ஸு, அதுக்கப்புறம் வந்து தேனி குச்சலம்பாள்.
தேனி குஞ்சரமா?
ஆமாம் ஐயா, விவேக் சார் படத்தெல்லாம் நிறைய காமெடி வருவாங்க.
ஆ ஆ. இதைத்தான் ராத்திரி பூரா ஒட்டிட்டு தெரியே அப்படின்னு அதுவா?
அப்படி வராதியா.
ஆ சொல்லுங்கள். அது அந்த வாய்ஸ் எனக்கு வராது.
போய்வாடி அண்ணே கிளி, போய்வாடி அண்ணே கிளி, எடுபட்ட பயல்களை கொண்டு போட்டாம்பியா, கொண்டு போட்டாம்பியா. இந்த வாய்ஸ் நான் பண்ணேன். அப்போது பாட்டு பாடினேன்.
ஓ, தேனி குஞ்சரம். நான் பறவை முனியம்மா வாய்ஸ் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன் நான்.
இல்லை இல்லை.